சர்வமும் படைத்து காக்கும் சர்வேசா சரணம் ஐயா.
ஐயோ அம்மா, தெரியாமல் செய்து
அம்மா அம்மா
ஐயோ என் கரங்களை அழுத்தும்.
அம்மா
ஐயோ என் கண்களுக்கு
அம்மா.
ஏன் படைத்தாய் என்னை உலகினிலே, ஏன் இந்த ஜென்மம் ஐயா?
அவங்களுடைய புள்ள தான் இல்லை அது. புள்ளன்னு தெரியாது இல்ல? தெரியாது.
ஏன் படைத்தாய் இந்த உலகினிலே, ஏன் இந்த ஜென்மமையா?
நீ கொடுத்த சாபத்தினால் என் உடல் உறுப்புகள் முறையிடுதே. அம்மா, ஐயோ
ஐயா எத்தனை துன்பமையா.
கண்ணில்லையோ உமக்கு காதென்ன செவியோ? ஐயோ
கண்ணிலையோ உமக்கு காதென்ன செவியோ?
இவருக்கு கண்ணில்லடா உனக்கு இல்லை. கண்ணில்லையோ உமக்கு காதென்ன செவியோ? இந்த மண்ணில் நான் வாழ
மண்ணில் நான் வாழ அம்மா,
நீ உடலெல்லாம் வலிக்குதுமா?
ஏன் படைத்தாய் இந்த உலகினிலே, ஏன் இந்த ஜென்மம் அம்மா?
என் கரங்களை கால்களும் கொய்து கொண்டே போகிறது.
அம்மா எத்தனை துன்பம் அம்மா.
நான் படும் தொல்லைக்கு எல்லைதான் இல்லையா?
நான் படும் தொல்லைக்கு எல்லைதான் இல்லையா?
நான் படும் தொல்லைக்கு எல்லைதான் இல்லையா? இந்த
மண்ணில் நான் வாழ, மண்ணில் நான் வாழ அம்மா, ஏன் படைத்தாய் இந்த உலகினிலே, ஏன் இந்த ஜென்மம் அம்மா?
ஐயோ அம்மா அம்மா
அம்மா எத்தனை துன்பம் அம்மா. அம்மா
என் கண்கள் எல்லாம் இருள் சூழ்கிறது.
அம்மம்மா அம்மா.
நான் அஞ்சலி மட்டும் கூப்பிடுவோம்.
நான் தெரியாமல் செய்து விட்டேனம்மா, நான் தெரியாமல் செய்து விட்டேனம்மா.
எது தெரியாமல் செய்து விட்டாய்? அழு, நல்லாய் துடி. இங்கே ஆண்டவனுக்கு, இங்கே புற்றாக அமர்ந்திருக்கும் ஆண்டவனுக்கு பால் கொடுத்த அந்த கோவர்தனை கொன்று குவித்து விட்டாயே.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு தெரியாதம்மா, தெரியாது அம்மா.
அது எப்படி துடிக்கிறதோ அதை போன்று நீ துடிக்க வேண்டும்.
இது ஆண்டவன் இருக்கக்கூடிய இடம் என்று எனக்கு தெரியாதம்மா.
ஆண்டவனை பூஜித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு தெரியாதம்மா. எனக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததே, என்னை பழி வாங்கி விட்டது என்று நான் ஆச்சரியத்தை செய்து விட்டேன் அம்மா. அம்மா, அந்த காலா பசுவோடு பால் கறக்கவில்லை என்று சொல்லி எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்தது விளைவாக அப்பேற்பட்ட தவறு செய்து விட்டேன் அம்மா. அம்மா, என் கரங்களுக்கு கால்களை கொடுத்து விட்டேன் அம்மா. என் உயிரே போதும்மா. இல்லையோ மனம் இல்லையோ அம்மா, கலங்கிடும் நிலை மாற வழி இல்லையோ.
இப்போ இந்த
கண்ணில்லையோ மனம் இல்லையோ அம்மா, கலங்கிடும் நிலை மாற வழி இல்லையோ.
ஃபீஸ் வரது முன்னாடி போட்டு வந்துடும்.
என்னமோ கடலாகி இடி மின்னல் மழையாகி என்னுள்ளோ விலை போனதே,
ஏன்பா நீ திரும்ப படுத்து பார்க்கலாம்ல? கொஞ்சம் நல்லா மழை வச்சு படுத்து பார்க்கலாம்ல?
என் வாழ்வில் பறி போனது,
பார்க்க முடியலையா? கால் வலிக்குதா?
எண்ணமும் கனலாகி
சரி, இந்த ஒரு மணி படுத்துக்கப்போ.
என் இளமையே போகிறது,
இடிமின்னல் மழையாகி
சும்மா அப்படியே படுத்துக்கோ.
என் வாழ்க்கையே போது.
என் உள்ளம் விலை போனதே, என் வாழ்வு பறி போனதே.
நீ கொடுத்த சாபத்தினால் என் உடல் உறுப்புகள் குறைகிறது.
கண்ணில்லையோ மனம் இல்லையோ அம்மா, கலங்கிடும் நிலை மாற வழி இல்லையோ.
ஐயோ, பார்க்க முடியல. எப்பீடை செய்தாலும் அப்பீடை தான் பொறுத்து ஏற்கவும் மன இல்லையோ, ஏற்கவும் மன இல்லையோ. தாயே, வயிறு தெரியாமல்
எப்பிழை செய்தாலும் அப்பிழை தான் பொறுத்து ஏற்கவும் மனம் இல்லையோ, ஏற்கவும் மனம் இல்லையோ.
நான் தெரியாமல் செய்துட்டேன்.
கண்ணில்லையோ மனம் இல்லையோ அம்மா, கலங்கிடும் நிலை மாற வழி இல்லையோ.
என்னமோ கடலாகி இடிமின்னல் மழையாகி என் உள்ளம் விலை போனதே, என் வாழ்வில் பறி போனதே.
எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி என் உள்ளம் விலை போனதே,
ஏன்பா
என் வாழ்வு பறி போனதே.
பத்துப்பா.
கண்ணில்லையோ மனம் இல்லையோ அம்மா, கலங்கிடும் நிலை மாற வழி இல்லையோ.
அம்மா, இந்த பாவப்பட்ட ஜென்மத்துக்கு நான் தெரியாம செய்த தவறுக்கு சாவு விமோசனம் சொல்ல வேண்டுமா?
எடுக்கவா கட் பண்ணவா போதும்.
ஆமா,
அம்மா, நான் ஒரு அனாதம்மா, நான் ஒரு அனாதம்மா, அம்மா, நான் ஒரு அனாதம்மா, நான் தலைவரமா நிற்கிறேன் அம்மா. நான் வாழ வேண்டிய எண்ணிக்கிறேம்மா. என்னுடைய மனக்கோட்டை மண்கோட்டையாக சரிந்து போய்விட்டதம்மா. இமயமே எரிமலையாக எரிந்து என் சிறுமை நெருங்கி விட்டதம்மா. நான் வாழ நினைக்கிறேம்மா. எனக்கு சாவு விமோசனம் ஏதாச்சும் சொல்லுங்கம்மா.
நீ ஒரு அனாதை என்கின்றாயே, எனக்கு ஒரு மகன் இருந்தான், இருந்திருந்தால் உன்னுடைய வயதிலே இருந்திருப்பானே.
உன்னோட பையன் தானே அது?
ஆத்திரத்தில் அறிவை இழந்து விட்டேனே. அனாதை என்று கூறுகின்றாயே, சாப விமோச்சனம், இதற்கு சாப விமோச்சனம் கூறுகின்றேன் கேள்.
அம்மா, அம்மா,
உன்னுடைய சொந்த உழைப்பினாலோ உன்னுடைய பூர்வீக சொத்தினாலோ அல்லது உன்னுடைய இரு கரங்களால் பொருட்களை சேகரிக்க வேண்டும்.
அம்மா,
அதிலே இந்த ஆண்டவன் புற்றாக அமர்ந்திருக்கும் இந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை கட்டி அமைக்க வேண்டும். அந்த ஆலயத்திற்கு நீ கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தாய்,
அது மட்டும் இல்லாமல் இங்கே சீனிவாசருக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடக்கும்.
ரொம்ப பெரிய விஷயம்.
அந்த காட்சியை கண்டால் உன்னுடைய குஷ்டம் விளங்கும்.
அம்மா, தாயே, அம்மா,
ஓ, உன்னுடைய கரங்கால பொருட்களை சேகரி, இங்க ஒரு ஆலயத்தை அமை, அதற்கு கும்பாபிஷேகம் செய். அந்த சீனிவாசர் திருமண பத்மாவதி திருமணத்தை கண்டு ரசி. அன்றைய குற்றம்.
ஐயோ அம்மா, நான் எங்கேம்மா போவேன்? யாரிடமா முறையிடுவேன்? யாரிடமா முறையிடுவேன்? என் கரத்தால் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற வேண்டும். என்னுடைய வருமானத்தை கொண்டு என்னுடைய சம்பாதனத்தை வைத்து நான் ஆலயம் கட்டணுமா? என் கரங்கள் எல்லாம் பாழாய் போய்விட்டது. என் கால்களும் கரங்களும் பறிபோன பிறகு நான் எங்கேம்மா போய் உழைச்சி சம்பாதிக்க போறேன்?
என்ன கொண்டாந்து தூங்குற கொண்டாந்து ஏன் தூங்குறதுக்கு படுத்துன்னு இருந்தேன்.
நீ எங்கே செல்வாயோ என்ன சம்பாதிப்பாய் எனக்கு தெரியாது.
படுத்துன்னு தான் இருந்தேன்.
உன்னுடைய கரங்களால் பொருட்களை சேகரிக்க வேண்டும், இங்கே ஆலயத்தை அமைக்க வேண்டும், அதற்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தூக்கம் வரல.
பத்மாவதி சீனிவாசருக்கு திருமணத்தை நீ கண்டு ரசித்தால் அப்போது உன்னுடைய குஷ்டம் விளங்கும். நீ போ, சம்பாதி, ஆலயத்தை அமை, முதலில் கும்பாபிஷேகம் செய், திருமணத்தை கண்டு ரசி.
ஆண்டவா, நான் வாழ்க்கையில என்ன தவறு செய்தேன்னு தெரியவில்லை ஆண்டவா. முன்பிறவியில் செய்த வினையை அனுபவித்த தீர வேண்டும் என்று சொல்லுவார்களே, நான் என்ன பாவம் பண்ணணும் ஆண்டவா?
என்னப்பா தோட்டமா இல்லையா?
இறைவன் இருக்கின்றானா?
கால் வலிக்கு நான் பண்ண முடியும்? தலையை என்ன தூக்கி கூட மேலே கூட போட்டு விட்டாங்க.
நீட்டி பாருடா, காலை நீட்டுடா, பாரு நீட்டுடா.
நீ எப்படி வச்சுக்கோ. இப்போ
நான்
எப்பா காலை பிடிச்சி நீட்டி.
கரெக்டாகுதா? கால் நல்லா நீட்டு. இப்படி வச்சுக்கோ. இப்படி வச்சுக்கோ தலையை. இப்போ கரெக்டாகுதா? கால் நல்லா நீட்டிக்கோ.
ஆ
காலுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்பா கைதா. ஏய் இங்க வா, யாரா
இறைவன் இருக்கின்றானோ மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கின்றான், அவன் எங்கே வாழ்கின்றான்?
கண்ணிருக்கு குருடனே, நான் காதிருக்கும் செவிடனே.
கண்ணிருக்கும் குருடனானே, நான் காதிருக்கும் செவிடனானே.
இல்லை மேலே உட்காந்துக்கிறியா? நீ இப்படி உட்காந்தா?
இதுல இருந்து இங்க வந்து பத்துக்கிறியா
இல்லை, நான் படுக்கிறேன் படுக்கிறேன், அவன் கால் வலி கை வலி திரும்பி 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 படுக்கிறான்.
அவனுக்கு உடம்பு வலிக்குதாம்பா, கால் நடக்கவே முடியலன்றான்.
இறைவா என் விதியா இதுவோ என் விதியா?
இப்போ சாமி கால் நீட்டிக்கோ. இப்போ
இப்போ தெரியுதா?
இறைவன் இருக்கின்றானோ
இப்போ தெரியுதா?
மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கின்றான்?
காலை லேசா இருக்க கூடாதுன்னு எனக்கு தோத்த வச்சுங்க காலு.
ஏன் உங்க சோபா செம்ம சோபாடா,
அவன் எங்கே
ஆ
உங்க சோபா குஷன் சோபாடா.
வாழ்கின்றான்?
அழகாய் நான்
எப்பா
இப்போதான்.
பிறந்தேன், அன்போடு நான் வளர்ந்தேன்.
மணிகண்டன் தான் உனக்கு சோபா வாங்கணும்.
அழகாய் நான் பிறந்தேன், அன்போடு நான் வளர்ந்தேன்.
பொக்க வரத்துல
அழகாய் நான் பிறந்தேன், அன்போடு நான் வளர்ந்தேன். இறைவா உன் சதியா இதுவோ என் விதியா? அப்பா, ஐயோ ஐயோ அப்பா,
இறைவன் இருக்கின்றானோ மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கின்றான்? அவன் எங்கே வாழ்கின்றான்?
உன்னாலேயே வாழ்வு மண்ணாகி போனதம்மா.
பொன்னான என்
பகவான் அங்கேயே தூங்குறான் பாரு.
ஐயோ,
வாழ்வு மண்ணாகி போனதம்மா.
அதை போய் தூங்குறான்.
உன்னாலேயே வாழ்வு மண்ணாகி போனதம்மா. இறைவா உன் சதியா இதுவோ என் விதியா?
தூக்கின்னு வந்துருப்பா.
இறைவன் இருக்கின்றானோ மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கின்றான்? அவன் எங்கே வாழ்கின்றான்?